கோவில் வந்து கொடியவர்களோட கூடாரமா மாறிடக்கூடாதுன்னு சொன்னவங்க தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கோயிலுடைய நிர்வாகத்தை வந்து குளறுபடி பண்ணி கிட்டத்தட்ட அது ஒரு கொடியவர்களுடைய கூடாரமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. திருச்செந்தூர் கோவில் நிர்வாக சீர்கேடு வந்து பல்வேறு விதமான செய்திகளை நம்ம தினமும் செய்திகளில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இணை ஆணையர் ஞானசேகரனும் கோவிலோட தக்கர் அருள்முருகன் வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, பக்தர்கள் வந்து விரைவு தரிசனம் பண்றதுக்காக ஐநூறு ரூபா வசூலிக்க போறாங்களாம். ஏற்கனவே கோவிலுக்கு வர்றவங்க பாதி பேர் பார்த்தீங்கன்னா மன கஷ்டத்திலையும் பொருள் கஷ்டத்திலையும் தான் இப்போ அதிகப்படியான கூட்டங்கள் கூட்டிட்டு இருக்கு கோவில்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மேலும் அவங்கள வந்து ஒரு சிக்கலுக்கு தள்ளக்கூடிய நிலைமையில வந்து இந்த அறநிலையத்துறை வந்து செயல்பட்டு இருக்கு. உடனடியாக இந்த முடிவை வந்து அறநிலையத்துறை வந்து கைவிட்டு பக்தர்களுக்கு இலவச தரிசனத்தை வந்து நல்ல முறையில கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் நாங்கள் வந்து அன்போடு கேட்டுக்கிறோம். உடனடியாக அதற்கான தீர்வையும் காண வேண்டும். இதுக்கு வந்து பதினோராம் தேதி ஆட்சேபனை இருந்தால் நீங்கள் வந்து தெரிவிக்கலாம்னு வேற அவங்க அறிவிச்சிருக்காங்க. நாங்கள் இந்த கட்டணமே வேண்டாம் தானே சொல்றோம், இதில் நீங்கள் வந்து ஆட்சேபனை தெரிவிக்கிறதுக்கு என்ன என்ன இருக்குது இதில்? ஸோ உடனடியாக அறநிலையத்துறை வந்து இந்த திட்டத்தை கைவிடணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.